Saudi Arabia மதினால நம்ம லாஸ்ட்டாக போன ஷாப்பிங் வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நம்ம எங்கே போனோம், என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச ஒரே கடை அண்ட் ரொம்ப பெரிய கடைனா அது வந்து வாவ் ஃபைவ் மட்டும்தான். இது வந்து ஹரம் பக்கத்தில் தான் இருக்குது. ஹரம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும். அண்ட் இதோட லொக்கேஷன் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் உம்ரா வரீங்க இல்லை மதினால புதுசாக ஸ்டே பண்ண வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு ஃபைவ் ரியால் ஷாப் தான். அண்ட் எமோஷ்னலி எனக்கு ரொம்பவே கனெக்டான ஒரு ஷாப். ரீசன் வந்து நான் மதினா வந்தப்போ ஃபஸ்ட்டு ஷாப்பிங் வந்த கடை இதுதான். அண்ட் நான் ஊருக்கு போகிறதுக்காக லாஸ்ட்டாக ஷாப்பிங் வந்த கடையும் இதுதான். இந்த மொமெண்ட் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் சீக்கிரமாக போகுது, லேட் ஆகட்டும் லேட் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி தான். அங்கே இருக்கிற வரைக்கும் கூட ஒன்றும் தெரியல. ஆனால் ஊருக்கு போகிறோம், டிக்கெட் போட்டாச்சு, இந்த தேதியில் நம்ம கிளம்புறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு என்னவோ ஒவ்வொரு நிமிஷமுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன மாதிரி ஒரு ஃபீல். மேபி ஜென்ஸுக்கெலாம் வந்து இங்கேருந்து ஊருக்கு போகிறதா இருந்தால் ரொம்ப ஜாலியாகவே கிளம்புவாங்க. பட் இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு போகிறதுன்னு ஒரு சின்ன வருத்தம் மட்டும் இருக்கும். ஆனால் இங்கே இருந்துட்டு போகிற லேடிஸோட மனநிலைமை வந்து எனக்கு அந்த நேரத்தில் ஃபீல் பண்ணப்போ தெரிஞ்சது அவ்வளோ கஷ்டம். இந்த மதினால இருந்த ஒவ்வொரு நாளோட நினைவுகளுமே வந்துட்டு லைஃப் டைம் மெமரிஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஒன்று நினச்சி வச்சிருப்போம், ஜஸ்ட் வெக்கேஷன் மாதிரி தானே, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இறைவன் கையில் மட்டும்தான் இருக்கு. அடுத்த நாள் என்ன நடக்கும், அதுக்கு அடுத்த நாள் என்ன நடக்கும்னு எல்லாமே அவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த நிமிஷம் நம்ம இந்த மதினால இருக்கோம், இந்த மதினா வந்து கிளம்ப போகிறோம் அப்படின்னு அந்த ரியாலிட்டியை யோசிக்கும் போது மனசுக்கே அவ்வளோ கஷ்டமா இருந்தது. அண்ட் இந்த ஷாப் பற்றி சொல்லணும்னா இந்த ஷாப்பில் ஆல்மோஸ்ட் நம்ம ஊருக்கு போகணும், பெட்டி கட்டி அவசரமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெட்டி எடுத்துகிட்டு வந்து எல்லாமே போட்டு கெட்டிட்டு கொண்டு போகிற அளவுக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன பொருட்களுமே, இதெல்லாம் ஒரு பொருள் இருக்கா, இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிற யோசிக்கிற மாதிரியான அவ்வளோ சின்ன சின்ன பொருட்களுமே வந்துட்டு இங்கே வச்சிருப்பாங்க. அண்ட் கிச்சன் டூல்ஸாக இருக்கட்டும், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் அண்ட் பாத்ரூம் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், நம்மளுக்கு சாக்லேட்டு, பர்ஃப்யூமு, அப்புறம் நிறைய கிச்சனுக்குள்ளே தான் வந்து எனக்கு ரொம்பவே இங்கே பிடிச்சது. இந்த குக்கிங் சேனல்லாம் வச்சிருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இங்கே வந்தால் ஒன்று விடாமல் அள்ளிட்டு போயிடுவாங்க போல. அந்த அளவுக்கு சின்ன சின்ன யூனிக்கான கேஜெட்ஸ்லாம் வந்துட்டு அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ் ஹலாலான்னு போடுவாங்க அண்ட் லெவன் பாயிண்ட் ஃபிஃப்டி ஹலாலாக்கும் போடுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஐட்டம்ஸுமே வந்துட்டு குவாலிட்டியாக தான் இருக்கும். சில ஐட்டம்ஸ் வந்து நம்மளுக்கு லோ குவாலிட்டியாக இருக்கும், பட் நம்ம அதை பார்த்து வாங்கணும். அங்கே எப்போல்லாம் வெளில வரமோ அப்போல்லாம் லாங் எக்ஸ்பீரியாக உள்ளது, இல்லை எக்ஸ்பீரி ஆகாத சில வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வாங்கி வைப்போம். ஏன்னா எப்போனாலும் ஊருக்கு போய் தான் ஆகும். அதனால அந்த மாதிரி வாங்கி வச்சனால சடனாக கிளம்பும்போது எங்களுக்கு ஷாப்பிங்க்குன்னு சொல்லிட்டு டைம் அதிகமாக எடுத்துக்கல. ஷாப் நேம் வேணா ஃபைவ் ரியால் ஷாப்பாக இருக்கலாம், ஆனால் பில்லு ஃபைவ் ஹண்ட்ரட் ரியாலுக்கு குறையாம வந்துடும். இந்த ஃபைவ் ரியால் ஷாப்புக்கு வர எல்லாரோட நிலைமையுமே இப்படித்தான் நினைக்கிறேன். ஆமாண்ணா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஷாப்பிங் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்ஷால்லா அடுத்த ஒரு விளாக்ல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.